ராதே ராதே. ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து காலையில் கஞ்சி சாதம் செய்யலான்னு சீக்கிரமாக சமைக்க போகிறேங்க. ஏன்னா நேற்று வந்து பார்த்துருப்பீங்க, நேற்று வ்ளாகில் ஃபுல்லாகவே வந்து பூரி போயிட்டு வந்ததுனால காலையிலையும் வெளியில் சாப்பிட வேண்டியிருந்தது, மத்தியானமும் வந்து ஹோட்டலில் சாப்பிட்ருந்தோம், நைட்டுக்கும் வந்து சமைக்கல. அதனால் வந்து இன்றைக்கி வந்து காலையிலேயே நான் சமைச்சிடலான்னு சொல்லிட்டு கஞ்சி சாதம் கொஞ்சம் செஞ்சால் கரெக்டாக இருக்கும். ஏன்னா வெளியில் வந்து போயிட்டு வந்ததுனால கொஞ்சம் நமக்கு அந்தளவுக்கு அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும். அதனால் கஞ்சி சாப்பிட்டோம்னா கொஞ்சம் உடம்புக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்குமே கொஞ்சம் டயர்டாக இருக்குது. நேற்றுலாம் போயிட்டு வெளியில் சுற்றிட்டு வந்தது. மோஸ்ட்லி வந்து பஸ்ஸில் வந்து ரொம்ப அதிகமாக ட்ராவல் பண்ணால் எனக்கு வந்து கொஞ்சம் இந்த ஆப்ரேஷன் பண்ணதுக்கப்புறமா கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. மற்றபடி வந்து ஃபஸ்ட்லாம் வந்து வெளியில் போகணுன்னா ஹஸ்பண்ட் கூட வண்டியில் போயிட்டு வந்துடுவோம். அப்போ வந்து என்னென்னா காலையில் நம்ம கொஞ்சம் டைமிங் பார்த்து கிளம்புவோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் சீக்கிரமாக வர மாதிரி, இல்லைனா வந்து லேட் ஆகும் அப்படின்னா சாயங்காலம் டைம் வர மாதிரி, அது மாதிரி பார்த்துக்கலாம். இப்போ ஹஸ்பண்ட் வெளியில் இருக்காங்கனால நம்ம பஸ்ஸில் போயிட்டு வரும்போது அது வெயிலாக இருந்தாலும் எப்படி இருந்தாலும் நம்ம போயிட்டு வரணும். பசங்களை வந்து கூட்டிகிட்டு போனோம், வீட்டில் ஒண்டியாக விட்டுட்டு போக முடியாது. நமக்கு விட்டுட்டு போனாலுமே வந்து பயமாகவே இருக்கும், என்ன பண்ணாங்களோ என்ன சாப்பிட்டாங்களோ அந்த மாதிரி. அதனால ரெண்டு பேரையுமே கூட்டிகிட்டு போயிட்டேன். பசங்களுமே ரொம்ப டயர்டாயிட்டாங்க. அப்போ கூட காலையில் எழுந்திரிச்சு அவங்கள படிச்சுட்டு அப்புறம் டியூஷனுக்கு கிளம்பிட்டாங்க. டியூஷன்லேருந்து இப்போ வருவாங்க. வரதுக்குள்ளே வந்து நான் ஒரு சாதம் செஞ்சுட்டு ஏதாவது ஒரு சைடிஷ் ரெடி பண்ணிட்டேன்னா கஞ்சி சாதம் கொஞ்சம் சாப்பிட்ருவாங்க. அதுக்கப்புறமா வந்து அவங்க ஸ்கூலுக்கு கிளம்புவாங்க. எனக்குமே வந்து கொஞ்சம் வேலையெல்லாம் இருக்குது வீட்டில். அது மாதிரி எடிட்டிங்லாம் கொஞ்சம் பண்ண வேண்டியிருக்கு. நேற்று வந்து வேலை அந்த அளவுக்கு எதுவும் பண்ணல. அதனால கொஞ்சம் எடிட்டிங்லாம் பண்ணிவிட்டு கொஞ்சம் என்னோடய வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் முடிஞ்சால் வந்து ரெஸ்ட் எடுக்கலான்னு பார்க்குறேன், பார்க்கலாம். மோஸ்ட்லி வந்து அதிகமாக வந்து லேப்டாப்பும் ஃபோனும் யூஸ் பண்ணுறதுனால கண் வந்து கொஞ்சம் இதுவாக இருந்தது. ஃபஸ்ட்லேருந்து கொஞ்சம் ரெமெடிஸ்லாம் ஒரு சிலது வந்து யூஸ் பண்ணியிருந்தேன். அப்போல்லாம் வந்து ஓகே தான். இப்போ வந்து உடம்பு சரியில்லை இந்த ஆப்ரேஷனுக்கு அப்புறம் கொஞ்சம் ரெமெடிஸ்லாம் யூஸ் பண்ணலை. அதனால் கண் சைட் வந்து ரொம்ப கொஞ்சம் பவர் வந்து கம்மியாகிட்டதுனால இப்போ வந்து கண்ணாடிக்காக நேற்று வந்து ஹாஸ்பிட்டல் போயிருந்தப்ப சொல்லியிருந்தாங்க. அந்த கண்ணாடி வந்து யூஸ் பண்ணணும். கண்ணாடி யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சிஸ்டமில் வேலை பார்க்குறேன், அதுக்கப்புறம் எடிட் பண்ணுறதெல்லாம் அதை கொஞ்சம் யூஸ் பண்ணுறேன். இப்போதைக்கு நான் போயிட்டு கொஞ்சம் சாதம் செஞ்சிடுறேன். ஃபஸ்ட்டு பசங்களுக்கு பசிக்கும். காலையில் எதுவும் சாப்பிடல, பிஸ்கட் மட்டும்தான் சாப்பிட்டாங்க. வெறும் வயிற்றுல பிஸ்கட் வேண்டான்னா கேட்கல. ஏன்னா பரவாயில்ல, நீங்கள் எதுவும் செய்ய தேவையில்ல, கொஞ்சம் நேரம் படுத்துக்கோங்கன்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பிட்டாங்க. நான் கொஞ்சம் நேரம் படுத்துட்டு இருந்து லேட்டாக தான் குளித்தேன். இப்போ வந்து நான் போயிட்டு சாதம் செஞ்சுட்டு அதை ரெடி பண்ணுறேன். சாதம் செஞ்சாச்சுங்க. அதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு சின்ன சைட் டிஷ்ஷு. இது என்னென்னா ஏற்கனவே பார்த்துருப்பீங்க, அந்த பசலைக்கீரை இருக்கு இல்லையா, அந்த பசலைக்கீரையோட தண்டு, பாவக்காய், உருளைக்கிழங்கு இதெல்லாம் போட்டு ஜஸ்ட்டு வந்து ஒரு கறி மாதிரி செய்ய போகிறேன் கெட்டியாக. இதை செஞ்சுட்டு நம்ம கஞ்சி சாதம் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். சாப்பாடு கூட கூட நம்ம வந்து ஏதாவது ஒரு வெரைட்டி ரைஸ் செய்கிறோம் அப்படின்னா நம்ம அது கூட சாப்பிட நல்லாயிருக்கும். ரசம் செஞ்சாலும் நல்லாயிருக்கும். இப்படி தான் வந்து ரொம்ப ஈஸியாக வந்து நான் செய்கிறேங்க. இன்றைக்கி வந்து வெறுமனா எண்ணெய் ஊற்றி கடுகு சீரகம் தாளித்து அதில் கட் பண்ண காயெல்லாம் டேரெக்டாக போட்டுட்டேன். வெங்காயம் எல்லாம் ஆட் பண்ணல. ஏன்னு சொல்கிறேன், ஏன்னா வெங்காயம், இஞ்சி, பூண்டு, ஒரு காஞ்ச மிளகா, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் கடுகு, கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த மாதிரி கன்சிஸ்டன்சிக்கு இதை நான் அரைச்சி வச்சுருக்கேன். இந்த பேஸ்ட்டை இந்த மாதிரி நம்ம போட்டு வதக்கிட்டு கொஞ்ச நேரம் கழித்து இந்த பேஸ்ட்டை ஊற்றிக்கணும். கீரையை வந்து அப்படியே முழுசாக போட்டிருக்கேன். இவங்க கட் பண்ணி கூட போடலாம். அந்த தண்டு, இந்த உருளைக்கிழங்கு, பாவக்காய், இதே மாதிரி இது கூட என்ன காய்கறி வேணாலும் சேர்க்கலாம். நம்ம வெண்டைக்காய் சேர்க்கலாம், அதுக்கப்புறமா பூசணிக்காய் சேர்க்கலாம். இந்த மாதிரி எந்த காய்கறி நம்மக்கிட்ட இருந்தாலும் அது எல்லாத்தையும் அந்த வேகிற பதத்தை பொறுத்து. இப்போ நம்ம கத்திரிக்காய் வந்து போடுறோம் அப்படின்னா நல்லா பெருசு பெருசாக போடணும். ஏன்னா இப்போ கத்திரிக்காய் வந்து சீக்கிரமாக வெந்துடும். உருளைக்கிழங்கு நம்ம பெருசாக இருந்ததுன்னா அது வந்து லேட்டாகும், நமக்கு கத்திரிக்காய் வந்து குழஞ்சி போயிடும். அதனால் அந்த காய் வேகிற அந்த கன்சிஸ்டன்சி, அந்த டைமிங் பொறுத்து நம்ம பெருசு சின்னது கட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அந்த தண்டு வந்து வேக வைக்கிறது கொஞ்சம் டைம் எடுக்கனால நான் உருளைக்கிழங்கு அதே சைஸில் கட் பண்ணியிருக்கேன். ப்ளஸ் பாகற்காயும் வந்து அந்த மாதிரி தான் கட் பண்ணியிருக்கேன். கீரையை முழுசாகவே போட்டிருக்கேன். ஏன்னா இந்த காயெல்லாம் வந்து வரதுக்குள்ளேயே கீரை வந்து கரெக்டான அந்த சாஃப்ட்னஸ்க்கு வந்து வந்துடும் அப்படின்றதுனால இப்போ எல்லாத்தையும் இந்த மாதிரி வதக்கி கொஞ்ச நேரம் கழித்து இப்படி பாருங்கள், தண்ணி வந்து இந்த அளவுக்கு நான் மசாலா ஊற்றின அப்புறம் தண்ணி கொஞ்சம் வச்சுருந்தேன். இப்போ இந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி வந்த அப்புறம் நமக்கு போதும் அப்படின்னா நம்ம வந்து இந்த இடத்துல அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இல்லை இன்னும் கொஞ்சம் திக்காக வேணும்னா நம்ம மறுபடியும் மூடி போட்டு நான் வந்து மிதமான சூட்டில் வச்சு தான் வேக வைக்கிறேன். கடைசியாக வந்து கொஞ்சமாக வந்து கரம் மசாலா மட்டும் ஆட் பண்ணி இதை வந்து அடுப்பை ஆஃப் பண்ணி இறக்கிடலாம். நான் வந்து வீட்டிலையே நேற்று விலாகில் காமிச்சிருப்பேன் ஒரு கரம் மசாலா. ஆக்சுவலி ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன், பாதியில் வந்து காமிச்சிருந்தேன். நேற்றா இல்லை முந்த நேற்று விலாகில் காமிச்சிருந்தேன். அப்புறமா வந்து அதை நான் மறுபடியும் இன்னும் கொஞ்சம் இன்க்ரீடியண்ட்லாம் போட்டு அரைச்சி ரெடி பண்ணி வச்ச மசாலா கொஞ்சமாக ஆட் பண்ணி இதை இறக்கிட்டோம்னா அவ்வளோதான். எவ்வளோ திக்னஸாக இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் நான் வைக்கிறேன். இதுவே வந்து கரெக்டாக வந்து கெட்டியாகிடும். இன்னுமே ஃபுல்லாக தண்ணியே சுத்தமாக இல்லாமல் ட்ரை ஆகிடும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை இறக்கி வச்சுட்டு கஞ்சி சாதம் சாப்பிட்றதுக்கு ரெடியாக இருக்கேன். பசங்களுக்கும் வந்து கஞ்சி கொடுத்துட்டு அவங்க வந்து பாகற்காயெல்லாம் சாப்பிடல, ஜஸ்ட்டு உருளைக்கிழங்கும் இந்த நாடியை மட்டும் சாப்பிட்டாங்க. மதியத்துக்கும் நான் அதையே வச்சு சாதமும் ப்ளஸ் வந்து அந்த பொரியலும் கொஞ்சமாக வச்சு சாப்பிட்டுட்டேன். பசங்களுக்கு வந்து 10 மணிக்கு ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு அவங்க வந்து 4 மணிக்கு வந்துட்டாங்க. 4 மணிக்கு வந்து மறுபடியும் டியூஷனுக்கு அனுப்பிட்டேன். நான் வந்து மதியம் இதையே சாப்பிட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் காராமணியும் பட்டாணியும் தண்ணியில் போட்டு ஊற வச்சுருந்தேன் காலையில். அதை கழுவி அடுப்பு மேலே இந்த மாதிரி சாஸ்பேனில் வச்சு வேக வச்சுருக்கேன். நல்லா வெந்த அப்புறமா இதை வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸ் போல் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ 4 மணிக்கு பசங்களை டியூஷனுக்கு அனுப்பிட்டு நான் வந்து இதை அடுப்பு மேலே போட்டுட்டு அதுக்கப்புறமா வீடு வாசல்லாம் பெருக்கி சுத்தம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு இதை போட்டுட்டோம்னா அது பொறுமையாக வெந்துக்கிட்டு இருக்கும். லாஸ்ட்டு சிம்மில் வச்சுட்டா நான் வந்து மற்ற வேலையெல்லாம் பார்த்துப்பேன். அதனால் இதை அடுப்பு மேலே போட்டுட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்து இதை வேக வச்சுட்டு நான் பாட்டுக்கு வீடியோலாம் பெருக்கிறதுக்கு கிளம்பிட்டேன். பசங்க வந்து 4 மணிக்கு ஸ்கூல்லேருந்து வந்த உடனே ஐஸ் விற்கிறவங்க வந்திருந்தாங்க. ஐஸ்கிரீம் 10 ரூபா ஐஸ் வந்து ஆளுக்கு ஒன்று ஒன்று சாப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் நானும் ஒன்று வாங்கிட்டு வர சொல்லி ஆளுக்கு ஒன்று ஒன்று சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டு பசங்களை வந்து அனுப்பிட்டு வெயிலில் வந்து நல்லா துணியெல்லாம் காஞ்சிட்டு இருந்தது. ஆக்சுவலி 3 நாளாக துவைச்சி போட்ட துணிங்க இது. கரண்ட் வேறு இல்லை. எல்லா துணியும் கொண்டு வந்து உள்ளே போட்டுட்டேன். ஆனால் இன்னும் மடிக்கலை, கரண்ட் இல்லை. கரண்ட் வந்து அப்புறமா மடிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதோடு வந்து இன்றைக்கி கரண்ட் இல்லைனால ஜூஸும் வந்து செய்யலை. பசங்களோட பாதி துணி இங்கே தான் இருக்குது. எல்லாமே வந்து வீட்டுக்கு யூஸ் பண்ணுற துணியெல்லாம் துவைச்சி போட்டது. ப்ளஸ் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தப்போ துவைச்சது.
பகலில் எப்போவுமே பேசிக்கு தூங்க மாட்டேன். இன்றைக்கி வந்து நல்ல தூக்கம் வந்துருச்சு, கொஞ்சம் தலைவலிக்கிறதுனால. நேற்று தான் கண்ணாடி வாங்கிட்டு வந்திருக்கேன். இப்போ வந்து கண்ணாடி யூஸ் பண்ணணும். ஃபஸ்ட்டு வந்து ரொம்ப நாள் ஆச்சு, 4 இயர்ஸ் போல் ஆகிடுச்சு கண்ணாடி யூஸ் பண்ணலை. இப்போ வந்து மறுபடியும் யூஸ் பண்ணணும். ஜஸ்ட் வந்து டிவி பார்க்கும்போது, ஃபோன் பார்க்கும்போது, லேப்டாப் பார்க்கும்போது மட்டும் பார்த்துப்பேன். ப்ளஸ் வந்து ஏதாவது படிக்கணும், புக்கு படிக்கணுன்ற டைமில் வந்து கண்ணாடி யூஸ் பண்ணுவேன். மற்ற டைமில் வீட்டில் வந்து சும்மா இருக்கிற டைமில் வேலை செய்யும் போதெல்லாம் கண்ணாடி யூஸ் பண்ண மாட்டேன். இப்போ அந்த மாதிரி தான் பசங்களை வந்து டியூஷன்லேருந்து வரத்துக்குள்ளே அவங்களுக்கு காராமணி வெந்துருச்சுன்னா அதை வந்து ரெடி பண்ணிவிட்டு அதோட கூட வந்து இன்னும் கொஞ்சம் சேவ் மிக்சர் மாதிரி இருக்குது, அதையும் கொஞ்சம் சேர்த்து கொடுத்துட்டு பசங்க அவங்க பாட்டுக்கு படிக்க ஆரம்பிச்சிருவாங்க. நான் மறுபடியும் சின்ன சின்ன வேலைகள், வீட்டுக்கு தேவையான தண்ணியெல்லாம் நைட்டில் வந்து வெளியே இருட்டாக இருக்கிறதுனால வெளியே போக முடியாது. அதனால் ஈவினிங் டைமில் தண்ணி கொண்டு வந்து வச்சுருவேன். அதுக்கப்புறம் வீடு வாசல்லாம் பெருக்கிட்டு இப்போ வந்து விளக்கேற்ற போகிறேன். விளக்கேற்றி முடிச்சுட்டு கொஞ்சம் சின்ன சின்ன வேலையெல்லாம் பார்த்து முடிச்சுப்பேன். இந்த துணி மடித்து வைக்கிறது, பசங்க படிக்கும்போது ஏதாவது டவுட் கேட்டால் அதை கிளியர் பண்ணுறது, அந்த மாதிரி. இப்போ வந்து பித்தளை பாத்திரம் ஆல்ரெடி நான் காமிச்சிருப்பேன். அதை சுத்தம் பண்ணுறதுக்காக ஒரு ரெமெடி ரெடி பண்ணலாம் ஒரு அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லியிருந்தேன் ஆல்ரெடி. அதே மாதிரி தான் இப்போ வந்து ரெடி பண்ண போகிறோம். இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒரு 2 ஸ்பூன், இந்த ஸ்பூன் ஃபுல்லாக வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவு இல்லைன்னா மைதா மாவு ஏதாவது ஒன்று வந்து எடுத்துக்கோங்க. நான் வந்து 2 ஸ்பூன் பெரிய ஸ்பூனில் எடுத்திருக்கேன். அதே ஸ்பூனில் 2 ஸ்பூன் அளவுக்கு சால்ட் எடுத்துக்கலாம். சால்ட்டும் வந்து அதே அளவில் வந்து நம்ம ஈக்குவல் குவான்டிட்டி, ஆனால் அந்த ஸ்பூனை விட இது கொஞ்சம் சின்ன சைஸ் ஸ்பூனு. அதுக்கப்புறம் ஒரு பேக்கிங் சோடா பவுடரு, இல்லைனா வந்து அதே 1 ரூபா பேக்கெட் வந்து நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுற அந்த சோடா பவுடர் ஃபுல்லாக சேர்த்துருக்கேன். அப்படி அளவு பார்க்கணுன்னு பார்த்தீங்கன்னா 1 ஸ்பூன் அளவுக்கு சோடா, சர்ப்பு வந்து ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக. இப்போ நம்ம 2 பெரிய ஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவு, 2 சின்ன சைஸு ஸ்பூன், அதாவது இந்த மாதிரி நார்மல், அதில் பாதி அளவுக்கு கோதுமை மாவு எடுத்த அளவுக்கு நமக்கு பாதி அளவுக்கு சால்ட்டு, அதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோடா, ஒரு ஸ்பூன் அளவுக்கு நமக்கு சர்ஃபெக்சல் பவுடர், ஏதாவது ஒன்று நம்ம பாத்திரம் கழுவுற பவுடரு. இதை வந்து நம்ம அப்படியே வந்து கொஞ்சமாக லெமன் ஜூஸ் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருந்தேன். அதை வந்து நடுவில் பார்த்துருப்பீங்க, ஈரமாக இருந்திருக்கும். அதையும் சேர்த்து இதை வந்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அரைச்சிக்கிட்டோம்னா இது வந்து அப்படியே வந்து எல்லாம் மிக்ஸ் ஆகிக்கும். கரண்ட் இல்லை, ஆல்ரெடி நான் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, அதனால் நான் அப்படியே வந்து யூஸ் பண்ணுறேன். இதை நம்ம அப்படியே கூட யூஸ் பண்ணலாம், ஏன்னா எல்லாமே பவுடர் பொருட்கள் தான், அதனால் நம்ம அப்படியே யூஸ் பண்ணலாம். இதை வந்து நான் ஒரு கொஞ்ச நாளைக்கு யூஸ் பண்ணுறதுக்காக ரெடி பண்ணனால லெமன் ஜூஸ் வந்து ரெடி பண்ணியிருந்தேன். மற்றபடி நீங்கள் வந்து ஒரு மாத கணக்கில் ஸ்டோர் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இங்கே வந்து சிட்ரிக் ஆசிட்னு சொல்லி கடையில் விற்கிறாங்க இல்லைங்களா, அதை வந்து வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம் ஒரு ஸ்பூன் போல். இப்போ நான் அதை எடுத்து வச்ச அப்புறம் குழந்தைங்க டியூஷன்லேருந்து வந்துட்டாங்க. ஈவினிங் 6 மணி நான் விளக்கேற்ற போகிறேன். இப்போ வந்து பசங்களுக்கு பால் மட்டும் கொடுத்துருந்தேன், ஈவினிங் ஜூஸ் பண்ணல, அதனால் பால் கொடுத்துட்டு குடிக்க சொன்னேன். குடிச்சிட்டு அப்புறமா வந்து வேறு ஏதாவது வந்து காராமணி வந்து ரெடி பண்ணணும். இப்போ வந்து விளக்கேற்றணும். விளக்கேற்றும் போது ஈவினிங் வந்து ஒடிஷாவில் எப்படி விளக்கேற்றுவாங்கன்னு சொல்லி ஆல்ரெடி நான் நிறைய வீடியோஸில் காமிச்சிருப்பேன். அதே மாதிரி தான் இப்போவுமே வந்து ஒடிஷாவில் திரியை வந்து சின்ன சின்ன திரிகளை கட் பண்ணி அதை வந்து எண்ணெயில் இல்லைன்னா நெய்யில் போட்டு டிப் பண்ணி அதை வெளியே எடுத்து எண்ணெய் அதில் இல்லாமல் நல்லா வந்து அதை புழிஞ்சு எடுத்துருவாங்க. வெளியே எடுக்கும்போது நம்ம இப்போ ஒரு பாட்டிலேருந்து எடுக்கிறோம் அப்படின்னா நம்ம வந்து அப்படியே அந்த பாட்டிலில் அந்த திரியை வச்சு ஒரு பக்கம் டைட்டாக முடிச்சுக்கிட்டு அதை இழுத்துட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம அந்த திரியை வந்து வீட்டு வாசப்படிக்கு வாசப்படி வைப்பாங்க. அதே மாதிரி தான் நானும் வந்து இங்கே ஒடிஷாவில் வந்து ஈவினிங் டைமில் பூஜை பண்ணுவேன். சாயங்கால டைமில் சென்னையில் இருக்கும்போது இந்த மாதிரி திரி ஏற்றி பூஜை பண்ண மாட்டேன். ஏன்னா அப்போ வந்து எனக்கு தெரியாது. நான் ஒடிஷாவுக்கு வந்த அப்புறமா தான் இந்த மாதிரி பூஜை. அப்போ வந்து என்ன பண்ணுவேன்னா சாயங்காலத்தில் விளக்கேற்றி அதுக்கப்புறம் துளசி செடியாண்ட ஊதுவத்தி கொளுத்தி வைக்கிறது, வீடு ஃபுல்லாக வந்து ஊதுவத்தி காட்டுறது. இது வந்து காலையில் சாயந்தரம் 2 டைம் பூஜை பண்ணுவேன் சென்னையில் இருக்கும்போது. ஆனால் திரி ஏற்றி வைக்கிறது வந்து ஒடிஷாவுக்கு வந்து இப்போ 5 இயர்ஸாக தான் வந்து எனக்கு தெரியும். அதனால் இங்கே வந்து அப்புறமா தான் பண்ணுறேன். அப்போல்லாம் வந்து ஜஸ்ட்டு ஒடிஷாவுக்கு சுற்றி பார்க்க வரும்போது அது மாதத்துக்கு ஒரு தடவை, வருஷத்துக்கு ஒரு தடவை ஒரு மாதம் போல் வந்து இருப்போம். அதுக்கப்புறமா மறுபடியும் வந்து சென்னை வந்துடுவோம், சென்னை போயிடுவோம், மறுபடியும் அங்கேருந்து வந்துடுவோம். அந்த மாதிரி வந்து இருந்தோம். இப்போ வந்து செட்டில் ஆன அப்புறமா ஒடிஷாவில் வந்து எப்படி பூஜை பண்ணுறாங்களோ அதே மாதிரி நானும் பண்ணணும்னு சொல்லிட்டு அதே மாதிரி வந்து பண்ணுறேன். ஃபஸ்ட்டெல்லாம் வந்து அந்தளவுக்கு ஊதுவத்தி விளக்கு மட்டும்தான் ஏற்றுவேன். இந்த திரி ஏற்றுறதை பற்றி எனக்கு அந்த அளவுக்கு தெரியாது. இப்போ வீட்டு வாசப்படிக்கு வாசப்படி இந்த மாதிரி வைக்கணும். ஒடிஷாவில் வந்து எல்லா இடத்துலையும் எல்லார் வீட்லேயும் வந்து நீங்கள் பார்த்துருக்கீங்க அப்படின்னா இந்த மாதிரி வாசப்படியில் ஒரு சின்ன கொஞ்சம் இடம் வந்து கருப்பாக இருக்கும். இல்லைன்னா சின்ன சின்ன பிளேட்ஸ் மாதிரி வச்சுருப்பாங்க. அதாவது டைல்ஸ் வீடு வச்சுருக்கவங்க வந்து சின்ன சின்ன பிளேட் வச்சுருப்பாங்க. அந்த பிளேட்டில் வந்து அந்த ஊதுவத்தி கொளுத்துறாங்கன்னா, அந்த திரியை கொளுத்துறாங்கன்னா அங்கே வந்து வச்சுருப்பாங்க. நம்ம வந்து டைல்ஸ் இன்னும் போடலை. இப்போ வந்து ஜஸ்ட்டு சிமெண்ட் மட்டும் தான் போட்டிருக்கோம். மெத்தை போடும்போது சேர்த்து டைல்ஸ் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போதைக்கு வந்து போடலை. அதுக்கப்புறம் இந்த பக்கம் வந்து அம்மன் கோயிலுக்கு கொஞ்சம் சுற்றி காமிச்சிட்டு வெளியே வந்து சுற்றி காமிச்சிட்டு, ஏன்னா நிறைய வந்து பாம்புலாம் வரும், அதனால் பாம்பெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் இங்கே அம்மி பக்கத்தில் ஒரு திரி இந்த மாதிரி வச்சுட்டு அதுக்கப்புறம் பசங்களும் வந்து வைக்கணும்னு சொல்லுவாங்க. டியூஷன்லேருந்து வந்தவுடனே கை கால் கழுவிட்டு தான் படிக்க ஆரம்பிப்பாங்க. அப்போ வந்து பசங்களும் வந்து வைக்கிறேன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வாசப்படியில் ஒரு திரி வச்சேன். சின்னவர் வந்து ஊதுவத்தி கொண்டு வந்து உள்ளுக்குள்ளே வைக்கணும்னு சொன்னார். அவருக்கு ஒரு ஊதுவத்தி. பெரியவர் வந்து விளக்கேற்றிட்டு தம்பிக்கும் கொஞ்சம் தலையில் தொட்டு வச்சுட்டு சாமி பூஜை பண்ணிவிட்டு கும்பிட்டுட்டு தம்பி வந்து இப்போ எடுத்துகிட்டு உள்ளே ஊதுவத்தி வைக்கிறதுக்கு போனார். ரெண்டு பேரும் வந்து மாற்றி மாற்றி சாமி பூஜை பண்ணும்போது ரெண்டு பேருமே இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகளெல்லாம் செய்வாங்க. நான் வைக்கிறேன் நீ வைக்கிறேன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும். கரண்ட் வேறு இல்லை, அதனால் வந்து இன்னும் படிக்க ஆரம்பிக்கல. நான் இப்போ தான் விளக்கு ஏற்றிட்டுருக்கேன். விளக்கேற்றி முடித்த அப்புறமா மீதி வேலையெல்லாம் பார்க்கணும். வெளியில் வந்து பார்த்தா ஓரளவுக்கு வந்து இருட்டான மாதிரி தான் இப்போ வந்து இருக்குது. நான் வந்து இங்கே வந்து சீக்கிரமாக வந்து குளிர்காலத்தில் ரொம்ப சீக்கிரமாக வந்து இருட்டாயிடும். இப்போ வந்து கொஞ்சம் மழை காலம்னால அந்தளவுக்கு இருட்டு ஆகலை. இப்போ வந்து கொஞ்சமாக தான் இருட்டாகுது. அதுக்கப்புறம் சாமி கும்பிட்டுட்டு நான் வந்து உள்ளுக்குள்ளே வந்தேன். கரெக்டாக வந்து கரண்ட்டு வந்துருச்சு. கரண்ட்டு வந்தோடனே ஒரு வேளை ஓகே கரண்ட்டு வந்துருச்சுன்னு சொல்லிட்டு பசங்க படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நான் வந்து சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பசங்களுக்கு வந்து பகவத்கீதை கொஞ்சம் நேரம் படித்தேன். பகவத்கீதை படித்து முடித்த அப்புறமா வந்து நிறைய வந்து இந்த நெருப்பட்டியெல்லாம் மழை வர்றதுனால ஃபுல்லாக எல்லாமே வீட்டில் வந்து நமத்து போயிடுது. எப்போவுமே ஒரு டப்பாவில் போட்டு டைட்டாக மூடி வச்சுருப்பேன். இப்போ வந்து வெளியில் 1 2 வந்து எடுத்து வச்சதுனால எல்லாமே வந்து ரொம்ப வந்து நமத்துடுச்சு. அது எல்லாமே வந்து ஆல்ரெடி குச்சி காலி ஆகிடுச்சு. அதெல்லாம் தூக்கி வெளியே போடணும். பசங்க வந்து அதை அப்படியே வைக்க சொன்னாங்க. அந்த இதெல்லாம் வந்து கட் பண்ணிவிட்டு அதுலேருந்து சின்ன சின்ன இந்த விளையாட்டு விளையாடுவாங்க வெளியில் தூக்கி போட்டு, அதனால் அதை அப்படியே வச்சுருக்காங்க. இப்போ நம்ம ரெடி பண்ண பவுடர் வந்து எப்படி வந்து நம்ம சுத்தம் பண்ணுதுன்னு சொல்லி காமிக்கலாம். அப்பாவோட டவல் இன்றைக்கி வந்து கோயிலுக்கு போயிட்டு வந்த அப்புறமா புது டவல் ஒன்று கட்டியிருந்தாங்க. அதை வந்து துவைச்சி காய வைக்க சொன்னாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு டவல் அதை துவைச்சி போடணும். கரண்ட் இல்லைனால தண்ணி வரட்டும்னு சொல்லி வெயிட் பண்ணியிருந்தேன். இப்போ வந்து இந்த மாதிரி பாருங்கள் பித்தளை பாத்திரம் நான் எதுக்காக சீக்கிரமாக வந்து ஒரு வாரத்துலேயே காலி ஆகிற மாதிரி ரெடி பண்ணியிருக்கேன் அப்படின்னா இதுக்காக தான். எலுமிச்சை பழ சாறு சேர்த்தோம்னா நமக்கு 1 வீக் வரைக்கும் யூஸ் பண்ணலாம், இல்லைன்னா மேக்ஸிமம் 2 வீக்கு. ஏன்னா அந்த ஈரப்பதம் இருந்தால் வந்து பவுடர் வந்து ஒரு மாதிரி ஆகிடும். அதனால் நம்ம சிட்ரிக் ஆசிட் யூஸ் பண்ணி நம்ம ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா 1 மந்த் ஃபுல்லாகவே நம்ம வந்து 1 மந்த்துன்றது 2 மந்த் 3 மந்த் கூட வச்சு யூஸ் பண்ணலாம். நான் வந்து தினமுமே வந்து இந்த மாதிரி பித்தளை பாத்திரம் வந்து கழுவுவேன். அப்பா கோயிலுக்கு கொண்டு போயிட்டு வந்த அப்புறமா சரி வீட்டில் வச்சுருக்க பாத்திரம் வந்து சுத்தம் பண்ணுறதுக்கும் எனக்கு வந்து இது தேவைப்படும். அதனால் வந்து நான் எலுமிச்சை பழ சாறு சேர்த்துருக்கேன். அதோட வந்து சிட்ரிக் ஆசிட் இங்கே வாங்கணும்னா பஜாரில் தான் போய் வாங்கணும், இங்கேருந்து வாங்க முடியாது. நான் வந்து ஜஸ்ட்டு பாருங்கள் உங்களுக்கு கையிலேயே வந்து தேய்ச்சி காமிக்கிறேன். இது எவ்வளோ வந்து ஈஸியாக வந்து அழுக்கு விடுதுன்னு. நீங்கள் இதை கையில் எடுத்து இந்த மாதிரி பாருங்கள், இது எவ்வளோ வந்து பிசு பிசுப்பு தன்மை இருக்கும். அப்பா வந்து சாமிக்கு பூஜை பண்ணும்போது குங்குமத்தை தொடுவாங்க, எண்ணெய் தொடுவாங்க, மறுபடியும் வந்து பக்கெட்டை பிடிப்பாங்க. அந்த மாதிரி வந்து நிறைய ஈஸியாக வந்து அழுக்காயிடும். 2 நாளைக்கு 3 நாளைக்கு ஒரு முறை சுத்தம் பண்ணால் நல்லா சுத்தமாக இருக்கும். இந்த மாதிரி நான் பாருங்கள் கையில் ஜஸ்ட்டு வந்து ஒரே ஒரு ஸ்பூன் தான் எடுத்து வச்சுருந்தேன். இந்த மாதிரி லைட்டாக வந்து தேய்க்கிறேன். அது அழுக்கு எவ்வளோ விடுது பாருங்கள். இதை நம்ம நார் வச்சு தேய்ச்சா எவ்வளோ சூப்பராக விட்டுரும் பாருங்கள். நான் வந்து ஜஸ்ட்டு உங்களுக்கு காமிக்கிறதுக்காக கையில் வந்து தேய்ச்சி காமிச்சேன். இப்போ வந்து நான் நார் எடுத்து இந்த பவுடர் வச்சு இப்படி லைட்டாக வந்து இந்த பக்கம் இப்படி வச்சு லைட்டாக தேய்க்கிறேன். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்து விடுதுன்னு சொல்லி அழுக்கு. இதே மாதிரி இந்த பக்கெட்டை சுத்தம் பண்ணிட்டேன். இன்னமும் நல்லா தேய்ச்சிருக்கலாம். ஆல்ரெடி ஈவினிங் ஆகிடுச்சு, அதனால் நான் ஜஸ்ட்டு வந்து சுத்தம் பண்ணல, அதிகமாக தேய்க்கலை. ஜஸ்ட்டு வந்து அதை பிடிச்சி ஓரளவுக்கு தேய்ச்சிருக்கேன். இதே வந்து ஸ்டீலை வச்சு தேய்ச்சிருந்தாலும் இன்னும் நல்லா வந்து அழுக்கு விட்டுருக்கோம். நான் வந்து ஓரளவுக்கு தேய்ச்சா போதும், ஏன்னா தினமுமே வந்து தேய்ப்பேன். அதனால் நாளைக்கு மறுபடியும் தேய்ச்சிக்கலான்னு சொல்லிட்டு வச்சுட்டேன். ஈவினிங் போல் ஆகிடுச்சு, 7 o'clock பக்கத்தில். அதனால் சரி அப்புறமா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து நடுவுலேயே வந்து இந்த கிளிக் ரெடி பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் நான் வந்து அந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு இருந்ததுனால இந்த கிளிப்பு வந்து அப்புறமா தான் ஆட் பண்ணேன். காராமணி நல்லா வெந்துருச்சு. வெந்துட்ட உடனே வடிச்சிட்டு அதை வந்து கொஞ்சம் காராமணி கொஞ்சம் வந்து இந்த மாதிரி மிக்சரோட நான் வந்து சாப்பிட்டேன். பசங்களுக்கு வந்து வெறும் காராமணி தான் கொடுத்தேன். அவங்களுக்கு வந்து மிக்சர் வேண்டான்னு சொல்லிட்டாங்க. ஆல்ரெடி வந்து பால் குடிச்சிருந்தாங்க, அதனால் காராமணியே வேண்டாம் வேண்டான்னு சொல்லி அவாய்ட் பண்ணாங்க. நான் வந்து கொஞ்சமாக சாப்பிடுங்கன்னு சொல்லி கொடுத்தேன். அதுக்கப்புறம் அப்பாவுக்கு கொஞ்சம், மாமியாருக்கு கொஞ்சம், எங்களோட நாத்தனார் பையன் ஒருத்தன் இருக்கான் வீட்டில், அவனுக்கு கொஞ்சம் கொடுத்தேன். எல்லோரும் வந்து கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டுட்டாங்க. நானும் வந்து கொஞ்சமாக டீ போட்டிருந்தேன். ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, தலைவலி டைமில் வந்து கொஞ்சம் எப்பயாச்சும் ஒரு சில டைமில் காஃபி டீ எல்லாம் குடிப்பேன். இப்போ கண்டினியூ 1 வீக் ஆகிடுச்சு தொடர்ந்து டீ காஃபியாக குடிச்சிட்ருக்கேன். எனக்கு வந்து டீ காஃபி அந்தளவுக்கு வந்து செட் ஆகிறதில்ல. எப்போவுமே வந்து இந்த மாதிரி
ரெமிடிஸோ இல்லைனா வந்து ஜூஸ் ஐட்டம்ஸு, ஏபிசி மால்ட்டு செய்கிறேன் இல்லைங்களா பசங்களுக்கு, அதே வந்து கொஞ்சம் குடிச்சிப்பேன். இப்போ வந்து இந்த கோல்டு பிடிக்குது, இருமலாக இருக்குது, சளியாக இருக்குது, அந்த மாதிரி மழை வந்துட்டு இருக்கனால தொடர்ந்து வந்து குடிச்சிட்ருக்கேன். அதுக்கப்புறம் நைட்டுக்கு வந்து அதே சாதம் தான். குழம்பு வந்து நான் மதியம் செஞ்சுருந்தேன், நீங்களே பார்த்துருப்பீங்க, ட்ரையாக ஒரு கறி மாதிரி. அதையே வந்து வச்சு பசங்களுக்கு கொஞ்சமாக நெய் போட்டுட்டு, நெய் வந்து சூடு பண்ணி அதை கொஞ்சமாக ஆட் பண்ணிட்டோம்னா சாதம் கூட சாப்பிட நல்லாயிருக்கும். அதோடு சேர்த்து இந்த காயும் வச்சு பிசைஞ்சு குழந்தைங்களுக்கு ஊட்டி விட்டுட்டேன். அதுக்கப்புறம் நைட்டே மறுபடியும் பாத்திரம் எல்லாம் கழுவுறது, பசங்களை சாப்பிட கொடுத்து முடிச்ச அப்புறமா பாத்திரம் எல்லாம் கழுவிட்டு அப்பாவுக்கு பாய் போட்டுட்டு இந்த பக்கம் பாயெல்லாம் போட்டுட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு நைட்டு வந்து தூங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பும் போது
எங்கள் மாமியார் வந்து பல்லு வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சரி அவங்களுக்கு கொஞ்சம் சுடுதண்ணி வந்து வச்சு கொடுத்துட்டு அதுக்கப்புறமா வந்து கொஞ்சம் கொப்பளிக்க சொல்லிட்டு சரி படுக்கலான்னு வந்தால் பசங்க நல்லா டிவி பார்த்துட்டு இருந்தாங்க சின்சியராக. இன்னும் கொஞ்சம் நேரம், இன்னும் கொஞ்சம் நேரம்னு சொல்லி மோட்டு பட்லு பார்த்துட்டு இருந்தாங்க. சரி போதும் போதும் வாங்க தூங்கலான்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட பேசி சரி தூங்க வைக்கலாம், சரி கதை சொல்கிறேன் அப்படின்னு சொன்ன அப்புறமா ஆஃப் பண்ணிட்டாங்க. கொஞ்ச நேரம் கதை சொல்லிவிட்டு குழந்தைங்கள நாங்களும் தூங்கிட்டோம். இன்றைக்கி விலாக் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். எல்லோரும் ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாகவும் சேஃபாகவும் பத்திரமா வருங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.